Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி சூப்பரான ஒரு பஃப் ஸ்லீவுக்கு உள்ள கை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த பஃப் ஸ்லீவ் நம்ம கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கையோட மொத்த உடம்பு சுற்றளவு 18 இன்ச்சு. இந்த 18 இன்ச்சு போக நம்ம ஃப்ளீட் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு பக்கமும் ஒரு 1.5 இன்ச்சு எடுத்துக்கிடணும். அப்போ 18 கூடால ஒரு 3 இன்ச்சு கூட்டி 21 இன்ச்சு மொத்தம் நம்ம எடுக்கணும். அடுத்ததாக இந்த கையோட நீளம் நமக்கு 7.5 இன்ச்சு. இந்த 7.5 இன்ச்சுக்கு கூடால நம்ம தைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு இடம் விட்டு கை கீழ் சுற்றளவுக்கும் ஷோல்டரும் ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டு நீட்டாக மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இந்த கையோட நீளத்தை நம்ம மார்க் பண்ணிடுவோம். கையோட எட்ஜு பகுதிக்கும் ஷோல்டருக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கு இடம் விட்டுக்கிட்டு இந்த மாதிரி கை நீளத்தை நம்ம ஜாயின் பண்ணி மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக பாருங்கள், இது கையோட ஆம்கோல் பகுதி. இந்த ஆம்கோல் பகுதியிலேருந்து கை மொத்த சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதில் 4ல் ஒரு பகுதி ஆம்கோல் பகுதியாக நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். ஆம்கோல் பகுதி ஷோல்டரோட ஆப்போசிட் பகுதியில் தான் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணணும். பாருங்கள், அடுத்ததாக பாருங்கள், இந்த கை மொத்த சுற்றளவில் நம்ம ரெண்டாக போல்டிங் பண்ணி போட்டிருக்கோம். அதில் பாதி அளவு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஃப்ளீட் வைக்கிறதுக்கு கையோட மேல் பகுதி ஷோல்டர் பகுதியிலையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணும்போது நமக்கு ஃப்ளீட் வைக்கக்கூடிய பகுதி கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், பப் ஸ்லீவுக்கு பாருங்கள், மேலே இந்த ஷோல்டர் பகுதியிலேருந்து அப்படியே நம்ம நீட்டாக மார்க் பண்ணிட வேண்டியதான். பப் ஸ்லீவ் வைக்கக்கூடிய பகுதி நம்ம மேலே தூக்கி ஒரு 1.75 இன்ச்சு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மொத்த கை அளவில் இந்த ஆம்கோல் பகுதி நம்ம 4ல் ஒரு பங்கு மார்க் பண்ணோம். அடுத்ததாக பாருங்கள், இந்த ஸ்லீவு ஃப்ளீட் வைக்கிறதுக்கு நம்ம இந்த ஆம்கோல் பகுதியில் 4ல் ஒரு பங்கு எடுத்த அளவுலேருந்து பாதிக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்த பிறகு மேலே ஷோல்டர் பகுதியிலேருந்து நீட்டாக ஆம்கோல் பகுதிக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிடணும். முன் கைக்குழி பின் கைக்குழி குளிச்சு அரை இன்ச்சு வித்தியாசத்தில் பஃப் ஸ்லீவாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக மார்க் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இடத்துல தான் நமக்கு ஃப்ளீட் வைக்கக்கூடிய பகுதி.
இந்த மாதிரி நம்ம ப்ளீட் வச்சு இந்த பஃப் ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த பஃப் ஸ்லீவுக்கு நம்ம மேலே விட்டுருக்க 1.5 இன்ச்சுக்கு நம்ம இந்த ஸ்லீவோட எட்ஜில் பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணி தான் தைப்போம். ஸ்லீவுக்கு அடுத்தால ப்ளெயினாக அந்த ப்ளெயின் டிசைன் வரும். பப் ஸ்லீவுக்கு அடுத்தால அந்த காலர் பட்டி வைக்கிறது மாதிரி. அதனால தான் நம்ம இந்த அளவில் கட் பண்ணுறோம். வேறு சாதாரண பப் ஸ்லீவுக்கு வேறு மெத்தடில் கட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த அளவுலேயே நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம முன் கை குழி பின் கை குழி சேர்த்தே கட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக முன் துண்டு மட்டும் எடுத்து பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு குழிச்சி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முன் கை குழி நம்ம எதுக்கு கொஞ்சம் குளிச்சு உள்பகுதியில் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தெரிஞ்சவங்க நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீட்டாக இப்போ கை சுற்றளவு, அடுத்தது கை நீளம், பப் ஸ்லீவ் வைக்கிறதுக்காக சுருக்கு வைக்கக்கூடிய அந்த அளவு எல்லாமே நார்மலாக ஒரு ஸ்லீவ் கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.